ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக சூப்பரான ஒரு தோசை ரெசிபி பார்க்கலாம். இது வந்து வெறும் ரவை இருந்தால் போதும், தயிர் அது போல் எதுவுமே தேவையில்லை, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த தோசை பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும், அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் இந்த தோசை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், ஃப்ரீ டைமில் போய்ட்டு மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதே போல் தினமும் புதுசு புதுசான டிஃபன் ரெசிபிஸ் நம்ம சேனலில் தினமும் அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மெஷரிங் கப்பால் 1 கப் வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. அதே கப்பால் 1/4 கப் சம்பா ரவை எடுத்துக்கோங்க. கோதுமை ரவைன்னு சொல்லுவோம் பாருங்கள், அதுதான். இப்போது ரவை ரெண்டுமே நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கரெக்டாக முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேருங்க, எக்ஸ்ட்ரா சேர்க்க வேணாம். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கோதுமை ரவை இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு இருந்தால் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த ரவையை ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊற வைங்க போதும். அதிகமாக ஊற வைக்க தேவையில்லை, கரெக்டாக 5 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா ஊறிடுச்சு. மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிட்டேன். இதில் வந்து மீடியம் சைஸில் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 3 பல் சேர்த்துக்கிறேன். சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சோம்புக்கு பதிலாக சீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் 4 சேர்த்துக்கிறேன். ரொம்ப காரமாக இருக்குது காஞ்ச மிளகானா நீங்கள் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு அரைச்சிட்டு வந்துட்டு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அதே போல் கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப திக்காக அரைக்க வேணாம். இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. குக்கிங் சோடா இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஈனோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இப்போ இந்த சைடு வந்து நான் தோசைக்கல்ல ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து தோசை ஊற்றிக்கலாம். பெரிய குழிக்கரண்டியால் 1.25 குழிக்கரண்டி ஊற்றி நான் சின்ன ரவுண்டாக திரட்டி விட்டுக்கிறேன். அதாவது கல் தோசை மாதிரி ஆப்பம் மாதிரி நான் திரட்டி விட்டுக்கிறேன். திரட்டி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணிக்கோங்க. மூடி சேர்க்காம நான் குக் பண்ணுறேன். இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஆப்ஷனல் தான், எண்ணெய் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் இல்லாமல் கூட இந்த தோசையை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ திருப்பி இந்த சைடு போட்டு அந்த சைடு ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இப்போ தோசை ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். வெளியில் எடுத்துக்கிறேன்.
இதே போல் இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கு மேலே வெங்காயம், கேரட் இதெல்லாம் கட் பண்ணி சேர்த்து ஆனியன் ஊத்தப்பம் போலவும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ தோசை திரட்டி விட்டாச்சு. திரட்டி விட்டதுக்கப்புறம் மூடி சேர்த்து இதை குக் பண்ணிக்கிறேன் நான். இப்போ 2 நிமிஷத்துக்கு நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த தோசையை நான் திருப்பி போடலை, அப்படியே வெளியில் எடுத்துக்கிறேன். எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு சட்னி பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி வச்சு கொடுங்க. அதே போல் சட்னி காரம் இல்லாமல் வச்சு கொடுங்க. ஏன்னா நம்ம தோசையில் காரம் சேர்த்துருக்கிறதுனால சட்னியும் காரமாக இருந்ததுன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ அந்த தோசையும் வெளியில் எடுத்துட்டேன். இந்த தோசை பார்த்தீங்கன்னா நான் மெலிசா ஊற்றி காட்டுறேன். இது மெலிசா ஊற்றினாலும் நல்லாவே வரும். கோதுமை மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமை ரவையை யூஸ் பண்ணி இது போல் தோசை செஞ்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ திரட்டி விட்டாச்சு. மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மெலிசா தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். 1 அல்லது 2 நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை நல்லா குக் ஆகிடுச்சு. திருப்பி இந்த சைடு போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி இதுக்கு தக்காளி சட்னி வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா காரம் இல்லாமல் வைங்க. ஏன்னா தோசையில் நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறதுனால தோசை லைட்டாக காரமாக இருக்கும். சட்னியும் காரமாக இருந்தால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் சட்னி வந்து காரம் இல்லாமல் செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த தோசையும் ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் தோசை ரெடி. கட்டாயமாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தோசையை பார்த்தீங்கன்னா சைடிஷ் இல்லாமல் அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.